ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூடர்கள் தக்காணத்தை மட்டுமல்லாது தூர தெற்கு பகுதிகளையும் கங்கை சமவெளிகளையும் எட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்தனர். அப்போது ராஷ்டிரகூடர்கள் எந்தெந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. தக்காணத்தை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தெற்கு பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. கங்கை சமவெளி பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க ராஷ்டிரகூடர்கள். தக்காணம், தெற்கு பகுதி, கங்கை சமவெளி பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க. எந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னா எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் ராஷ்டிரகூடர்கள் தக்காணம், தெற்கு பகுதி, கங்கை சமவெளி பகுதிகளை ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ராஷ்டிரகூடர்கள் பிறப்பால் கன்னடர்கள் ஆவர். அப்போ இவங்க தாய்மொழி என்னவா இருக்கும் அப்படின்னா கன்னடமாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள், நம்ம தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பால கன்னடர்கள். இவங்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னா கன்னடம். அப்போது ராஷ்டிரகூடர்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கன்னடம் அப்படின்னு எழுதிடணும். ராஷ்டிரகூடர்கள் பிறப்பால் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கன்னடர்கள். சரி, இப்போ இந்த ராஷ்டிரகூடர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களுடைய அந்த அரசமைப்பை வந்து தொடங்கி முதல்ல ஒருத்தர் அரசராக இருந்திருப்பார் இல்லையா, அவர் யாருன்னு பார்க்கலாம். தந்தி துர்கர் ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் ஆவார். அப்போது தந்தி துர்கர் தான் ராஷ்டிரகூட வம்சத்தை வந்து நிறுவியிருக்காரு. நிறுவி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அரசனாக இருந்திருக்காரு. இவர் யாரு அப்படின்னா இந்த தந்தி துர்கர் அப்படிங்கிறவர் வாதாபி சாளுக்கியரிடம் உயரதிகாரியாக பணியாற்றியவர். அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், அந்த வேலைக்கு போன உடனே அங்கே வேலை செய்ய செய்ய அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பழக்கமாயிரும் இல்லைங்களா. பழக்கமான பிறகு நம்ம கையில் கொஞ்சம் காசை தேத்தி அதே வேலையை இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்போம். நம்ம ஆரம்பித்து முதலாளி ஆகும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தந்தி துர்கர் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி சாளுக்கியர்கள்கிட்ட உயரதிகாரியாக பணியாற்றியிருக்காரு. பணியாற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவுதானா அப்போ நம்மளே ஒரு அரசமைப்பு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தந்தி துர்கர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட வம்சத்தை வந்து நிறுவியிருக்காரு. அப்புறம் இந்த தந்தி துர்கருக்கு அப்புறமா யார் வந்து பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் தந்தி துர்கரை அடுத்து பதவி ஏற்றிருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர் ஆட்சியை ஒருங்கிணைத்து விரிவுபடுத்தியிருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் கலை மற்றும் கட்டடக்கலையின் பெரும் ஆதரவாளராக இருந்திருக்காரு. அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் வந்து தந்தி துர்கர் நிறுவியிருக்காரு. நிறுவனதுக்கு அப்புறமா இவருக்கு அப்புறம் முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அரச பதவி ஏற்றிருக்காரு. சரி, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பித்து அந்த ஒரு வம்சத்தை, அந்த ஒரு அரசமைப்பை வந்து செட் பண்ணுறதுக்கே அவருக்கு வந்து அவருடைய பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போயிருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தி நல்லா வளமாக்கணும் இல்லைங்களா, அந்த வேலையை யார் பார்த்துருக்காங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காருன்னா ராஷ்டிரகூடர் ஆட்சியை வந்து ஒருங்கிணைச்சு விரிவுபடுத்தியிருக்காரு. அப்புறம் கலை மற்றும் கட்டடக்கலையுடைய பெரும் ஆதரவாள ஆதரவாளராக முதலாம் கிருஷ்ணர் வந்து விளங்கியிருக்காரு. ஏன் இவர் கலை மற்றும் கட்டடக்கலையின் பெரும் ஆதரவாளர்னு சொல்கிறாங்க அப்படின்னா எல்லோராவில் இருக்கிற கைலாசநாதர் கோவிலை இந்த முதலாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. கேள்வி எப்படி கேட்கலாம், எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. ராஷ்டிரகூட அரசர்கள். ராஷ்டிரகூட அரசர்களை பற்றி பார்க்க போகிறோம். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் அமோக வர்ஷர் அப்படிங்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மான்ய கேட்டாவில் புதிய தலைநகரை உருவாக்கியிருக்காரு. இந்த ராஷ்டிரகூடர்களுக்குன்னு புதிய தலைநகரை மான்ய கேட்டாவில் வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த மான்ய கேட்டா எங்கே இருக்குது அப்படின்னா தற்போதைய கர்நாடகாவில் இருக்கிற மால்கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது மான்ய கேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரோச் அவர்களுடைய துறைமுகமானது யாருக்கு? ராஷ்டிரகூடர்களுக்கு எது துறைமுகமாக அமைந்தது அப்படின்னா புரோச் வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகமாக அமைஞ்சது. அமோக வர்ஷர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு அப்படின்னு அர்த்தம். எட்நூற்றி பதினாலுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்காரு. இவருடைய பீரியட்னா இதுதான், எட்நூற்றி பதினாலுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் அமோக வர்ஷருடைய பீரியட். இந்த அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஜினசேனர் என்னும் சமண துறவியால் சமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தழுவியிருக்காரு. அமோக வர்ஷர் யாரால சமண யாரால சமணத்தை தழுவினார் அப்படின்னா ஜினசேனர் என்னும் சமண துறவியால் வந்து பார்த்தீங்கன்னா சமண மதத்தை இந்த அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா தழுவியிருக்காரு. அப்புறம் அமோக வர்ஷருக்கு பின்னர் அவருடைய மகன் இரண்டாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அரசன் ஆயிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் புது ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இவர் பராந்தக சோழனால வல்லம் அப்படின்ற போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டுட்டாரு இந்த இரண்டாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வல்லம் அப்படின்ற இடம் தற்போதைய திருவள்ளம் வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த போர் நடந்திருக்கு. அந்த போரில் இந்த இரண்டாம் கிருஷ்ணர் பராந்தக சோழனால கிபி பொது ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர் ராஷ்டிரகூட வம்சத்துடைய திறமை வாய்ந்த கடைசி அரசன் ஆவார். நல்லா பார்த்துக்கோங்க, வெறும் கடைசி அரசன்னு சொல்ல திறமை வாய்ந்த கடைசி அரசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஷ்டிரகூடர்களின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களை தக்கோலம், அதாவது தற்போதைய வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த தக்கோலம் அப்படின்ற இடம், இந்த மூன்றாம் கிருஷ்ணர் சோழர்களை போர்க்களத்தில் தோற்கடிச்சு தஞ்சாவூரே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு இந்த மூன்றாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர். இந்த மூன்றாம் கிருஷ்ணனுடைய கீழே சாளுக்கியர் கன்னௌசியை கைப்பற்றத்திற்காக ஏனைய வட இந்திய அரசர்களோட வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு இருக்காங்க. அப்புறமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை வந்து கட்டியிருக்காரு. இந்த மூன்றாம் கிருஷ்ணர் ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் அப்படின்ற கோயிலை கட்டியிருக்காரு. அப்புறம் நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் யார் அப்படின்னா மூன்றாம் கோவிந்தனார் ஆவார். இவருக்கு பின்னாடி ராஷ்டிரகூடருடைய அதிகாரம் வந்து விழுந்தது. நல்லா பாருங்க, ராஷ்டிரகூடர்களுடைய திறமை வாய்ந்த கடைசி அரசன் யாருன்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். அப்புறம் ராஷ்டிரகூட வம்சத்துல நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் கோவிந்தன் அப்படிங்கிறவர். இந்த மூன்றாம் கோவிந்தனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களுடைய அதிகாரம் வந்து வீழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த பராந்தக சோழனை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இதை நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாம் கிருஷ்ணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கிபி பொதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பராந்தக சோழனால் வல்லம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளம் அப்படின்னு சொல்லப்படுது. அது வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட அரசர்கள் பற்றிய தகவல்கள். இலக்கியம், கலை, கட்டடக்கலை ஆகியவற்றுக்கு ராஷ்டிரகூடர்களின் பங்களிப்பு. முதல்ல நம்ம ராஷ்டிரகூடர்களுடைய இலக்கிய பங்களிப்பு பார்க்க போகிறோம். கன்னட மொழி பெருமளவு முக்கியத்துவம் பெற்ற மொழியானது. யாருடைய ஆட்சியிலனா ராஷ்டிரகூடர்களுடைய ஆட்சியில் எந்த மொழி பெருமளவு முக்கியத்துவம் பெற்ற மொழியாக இருந்ததுன்னா கன்னட மொழி. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அமோக வர்ஷரால் இயற்றப்பட்ட கவி ராஜ மார்க்கம் கன்னட மொழியின் முதல் கவிதை நூலாகும். கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கவிராஜ மார்க்கம். கவிராஜ மார்க்கம் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேள்வி கேட்டாங்கன்னா அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்றியிருக்காரு. அரசவை புலவர்கள் கன்னட மொழியில் சிறந்த நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. அப்போது ராஷ்டிரகூடர்களுக்குன்னு அரசவை புலவர்கள் இருப்பாங்க. அந்த அரசவை புலவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிறப்புகளை வந்து செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இக்கால பகுதியின் கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்கள். அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள இந்த கால பகுதியில் என்னன்னு புகழ்றாங்க அப்படின்னா கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு புகழ்றாங்க. யார் யார் அப்படின்னு பாருங்க. ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு கருதப்படுபவர்கள். ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா அப்படிங்க இந்த மூன்று பேரும். சரி, இதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் என்ன சிறப்புகள் செஞ்சுருக்காங்க, ஏன் இவங்க மூன்று ரத்தினங்களாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஆதிகவி பம்பா அவருடைய நூற்களான ஆதிபுராணம், விக்ரமார்ஜுனா விஜயம் ஆகியவற்றிற்காக பெரும் புகழ் பெற்றவர். இந்த ஆதிகவி பம்பா என்னென்ன நூல்களை இயற்றிருக்கார் அப்படின்னா ஆதிபுராணம், விக்ரமார்ஜுன விஜயம் இந்த மூணு நூல்களுக்காக பெரும் புகழ் பெற்றவர் தான் இந்த ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவங்க. அதுக்கப்புறமா முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவரின் வாழ்க்கையை ஆதிபுராணம் சித்தரிக்கிறது. இந்த ஆதிபுராணத்தை யார் இயற்றிருக்காங்கன்னா ஆதிகவி பம்பா வந்து இயற்றிருக்காரு. அந்த நூலில் யாரை வந்து சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னா முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை ஆதி புராணம் அப்படின்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. அப்போது ரிஷபதேவரின் வாழ்க்கையை ஆதி புராணம் அப்படின்ற நூலில் வந்து சித்தரித்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவர். அப்புறம் விக்ரமார்ஜுன விஜயம் மகாபாரதத்தின் மீள் தருக்கையாகும். அதாவது இந்த ஆதிகவி பம்பா எழுதினது தான் இந்த ஆதி புராணமும் விக்ரமார்ஜுன விஜயம் அப்படிங்கிறதும். இதில் முதல்ல ஆதி பம்பா எழுதின ஆதி புராணம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சமண தீர்த்தங்கரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆதி புராணம் அப்படின்னு சொல்லி சித்தரித்து எழுதியிருக்காங்க. அடுத்தது விக்ரமார்ஜுன விஜயம், இது வந்து எப்படி அப்படின்னு பாருங்க. மகாபாரதத்தின் மீள் தருக்கையாகும். மகாபாரதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அதில் சொன்ன உடனே உங்களுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனன், கர்ணன், பீமன், துரியோதனன் இவங்கெல்லாம் ஞாபகம் வருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மகாபாரதத்தோடைய மீள் தருக்கை என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த மகாபாரதத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா அதில் தன்னை ஆதரித்த இந்த ஆதி பம்பா, ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவர் அந்த மகாபாரதத்தோடைய மீள் தருக்கை தான் இந்த விக்ரமார்ஜுன விஜயம். இதில் அவரை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரியை அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி பம்பா எழுதியுள்ளார், சரிங்களா? அதாவது அவரை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரியை அர்ஜுனன் பா பாத்திரத்தில் பொருத்தி இந்த ஆதிகவி பம்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. அதான் மீள் தருக்கை அப்படிங்கிறது. மகாபாரதத்தின் மீள் தருக்கை அப்படின்னா என்னன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கதாபாத்திரத்தில் இவரை ஆதரித்த, அதாவது சொல்லப்போனால் இவருக்கு ஆதரவு கொடுத்த, சோறு போட்ட, இவருக்கு அவர் தான் லைஃபு கொடுத்தாரு. இப்போ இப்போதைய ட்ரெண்டில் சொல்லப்போனால் எனக்கு லைஃபு கொடுத்தவரே அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் தன்னை ஆதரித்த அப்படிங்கிறது. ஆதரித்த என்ன, சோறு போட்ட, சம்பளம் கொடுத்த, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இதில் தன்னை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரிய அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி ஆதி பம்பா, ஆதிகவி பம்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களுடைய இலக்கிய பங்களிப்பு. ராஷ்டிரகூடர்களின் கலை மற்றும் கட்டடக்கலை பங்களிப்பு. இந்திய கலைக்கு ராஷ்டிரகூடர்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. என்னென்ன பங்களிப்பை செஞ்சிருக்காங்கன்னா ராஷ்டிரகூடர்களுடைய கலை மற்றும் கட்டடக்கலை சாதனைகளை எங்கெங்க பார்க்கலாம்னு சொல்றாங்கன்னா எல்லோராவிலையும் எலிஃபண்டாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அஜந்தா எல்லோரா இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த எல்லோராவிலையும் எலிஃபண்டாவிலையும் ராஷ்டிரகூடர்களுடைய கலை கட்டடக்கலையை வந்து காணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். கைலாசநாதர் கோவில் எல்லோரா, இது எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற அவுரங்காபாத் அருகில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் கோவில் இருக்கு. எல்லோராவின் குன்று பகுதியில் அமைந்துள்ள முப்பது குடைவரை கோவில்களில் கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. அதாவது இந்த கைலாசநாதர் கோவில் எங்க இருக்கு அப்படின்னா எல்லோராவுடைய குன்று பகுதியில் அமைஞ்சிருக்க முப்பது குடைவரை கோயில்களில் இந்த கைலாசநாதர் கோவிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. இந்த கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரால கட்டப்பட்டது அப்படின்னா முதலாம் கிருஷ்ணருடைய ஆட்சி காலத்தில் இந்த கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது.
இந்த படத்தில் பாருங்க, கைலாசநாதர் கோவில் எல்லோரா, எல்லோரா குன்று பகுதியில் இருக்கிற முப்பது குடைவரை கோவில்களில் இந்த கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. இந்த கோவில் அதன் கட்டடக்கலை பிரம்மாண்டத்திற்கும் சிற்பங்களுடைய அற்புதங்களுக்கும் ரொம்பவும் பெயர் பெற்றது. ஏன் அப்படின்னா இந்த கைலாசநாதர் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவும் பிரபலமாக கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் இந்த கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த கோவில் அறுபதாயிரம் சதுர அடிகள் பரப்பளவை கொண்டது இந்த கைலாசநாதர் கோவில். இதனுடைய விமானம், விமானம் அப்படின்னா கோபுரத்தை தான் விமானம்னு சொல்கிறாங்க. இந்த கைலாசநாதருடைய கோபுரத்துடைய உயரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா தொண்ணூறு அடி இருக்குது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கைலாசநாதர் கோவில் எத்தனை சதுர அடி பரப்பளவை கொண்டது அப்படின்னா அறுபதாயிரம் சதுர அடிகள் பரப்பளவை கொண்டது. அந்த கைலாசநாதர் கோவிலுடைய விமானம் கோபுரம் எவ்வளவு உயரம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா தொண்ணூறு அடி உயரம் கொண்டது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் கடற்கரை கோவிலின் சாயலை பெற்றுள்ளது. அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி ரீமேக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே இங்கேயும் உருவாக்கியிருக்காரு. மாமல்லபுரம் கடற்கரை கோவிலுடைய சாயலை பெற்றுள்ளது இந்த கைலாசநாதர் கோவில். கைலாசநாதர் கோவில் திராவிட கட்டடக்கலை கூறுகளையும் கொண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாமல்லபுரம் கடற்கரை கோயிலுடைய சாயலை பெற்றுள்ளதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு அந்த மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை வந்து செதுக்கியிருப்பாங்க இல்லையா அந்த சிற்பிகள், அவங்கள வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் கோவிலே வந்து இந்த முதலாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்காரு. எலிஃபண்டா தீவு. இந்த எலிஃபண்டா தீவுடைய இயற்பெயர் ஸ்ரீபுரி. உள்ளூர் மக்களால் காரபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது நம்மூர் ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு என்ன பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா ஸ்ரீபுரி அப்படின்னும், உள்ளூர் மக்கள் காரபுரி அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயர் மாற்றம் வந்திருக்கு. எப்படி பெயர் மாற்றம் வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த எலிஃபண்டா தீவு எங்கே இருக்குது அப்படின்னா மும்பைக்கு அருகில் உள்ள ஒரு தீவு தான் இந்த எலிஃபண்டா தீவு. இந்த தீவில் உள்ள பெரிய யானையுடைய உருவத்தை பார்த்த போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயரிட்டுட்டாங்க. வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க, போர்ச்சுகீசியர்கள் வந்திருக்காங்க. வந்து பா அங்கே இருக்க ஒரு பெரிய யானை சிலையை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அந்த தீவுலேயே அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி போனது அந்த பெரிய யானை சிலை உருவம் தான் போல இருக்குது. அதனால் அந்த தீவுக்கு யானைக்கு இங்கிலீஷில் என்ன எலிஃபண்ட் இல்லையா, எலிபண்டா தீவு அப்படின்னு போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு பெயரிட்டுட்டாங்க. இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் இந்த எலிபண்டா குகை அப்படிங்கிறது. இந்த தீவுக்கு போர்ச்சுகீசியர்கள் எலிபண்டா தீவு அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. எலிஃபண்டா குகையில் உள்ள திருமூர்த்தி, அதாவது மூன்று முகங்கள் கொண்ட சிவன் சிலையின் வனப்பு ஈடு இணையற்றதாகனு சொல்லியிருக்காங்க. எலிஃபண்டா குகையில் இருக்கிற சிவனுடைய சிலை ரொம்பவும் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுடைய நுழைவாயிலில் காணப்படுற துவார பாலகர்களுடைய சிலைகள் நமது கண்ணையும் கருத்தையும் கவர்பவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா இந்த தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இயற்பெயர் நம்ம ஊர் ஆளுங்க வச்சது ஸ்ரீபுரி அப்படின்னும் உள்ளூர் ஆளுங்கள் காரபுரி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்த்துட்டு இந்த தீவுக்கு எலிஃபண்ட் எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயரே ப இட்டுட்டாங்க, அந்த பெரிய யானையோடைய உருவத்தை பார்த்துட்டு. அப்போ கண்டிப்பாக எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கணும்னு தோணுது. அதை பார்த்துட்டு ஏன் இந்த தீவுக்கு வந்து அதை அந்த பெயர் இட்டாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த எலிஃபண்டா குகை இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற திருமூர்த்தி மூன்று முகங்கள் கொண்ட சிவனுடைய வனப்பு ஈடு இணையற்றதாகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோயிலுடைய நுழைவாயில காணப்படுற துவார பாலகர்களுடைய சிலைகள் நம்ம கண்ணையும் கருத்தையும் கவர்பையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை சொல்லும் பொழுதே அந்த எலிஃபண்டா தீவுக்கு போய் இதை பார்க்கணும்னு எனக்கே தோணுது. உங்களுக்கு எதுவும் போகிற வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. பட்டக்கல் பட்டக்கல் வளாகத்தில் ராஷ்டிரகூடர்கள் கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. இங்கே சமண நாராயணர் கோவிலும் காசி விஸ்வேஸ்வரர் கோயிலும் ராஷ்டிரகூடர்களால் கட்டப்பட்டது. இந்த படத்தில் காமிக்கிறாங்க பாருங்க, இதுதான் சமண நாராயணர் கோவில். அதாவது பட்டக்கல்ல ராஷ்டிரகூடர்கள் என்னென்ன கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னா சமண நாராயணர் கோவிலையும் காசி விஸ்வேஸ்வரர் கோயிலையும் ராஷ்டிரகூடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க.